அப்ப அல்லாஹ்வுடைய அளவற்ற அருளை பெறுவதாக இருந்தால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சபுர் செய்து நீங்கள் பழக வேண்டும், சகித்து பழக வேண்டும். இங்கே அல்லாஹ்வுடைய அளவற்ற அருள் தெரிகிறது. அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை எப்படி சொல்றான்னு கேட்டா, நான் ஒரு நன்மையை செய்கிறேன், ஒரு நன்மையை செஞ்சால் ஒரு நன்மைக்கு ஒரு நன்மை கூலி தரணும். ஒரு தீமையை செய்கிறேன், ஒரு தீமைக்கு ஒரு தீமை தானே கூலி தண்டனை தரணும். இதான் நியாயம். ஒரு தப்பு செஞ்சான்னு சொன்னா அதுக்குரிய தண்டனை, ஒரு தர்மம் செஞ்சான்னு சொன்னா அதுக்குரிய தண்டனை, அதுக்குரிய நன்மை கொடுக்கணும். அல்லாஹ் என்ன பண்றான், அடை தப்பு செய்யறியா, மன்ஜா அபில் ஹசனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒருவன் ஒரு நன்மையை செய்தானேயானால் குறைஞ்சது அவனுக்கு 10. அதாவது ஒரு தடவை நீங்க தொழுவீங்க, ஒரு தொழுகைக்கு என்னன்னு எல்லாம் ஒரு கணக்கு வச்சிருப்பான். அந்த நன்மை எழுதிவிட்டு 10 மடங்கு போட்டுக்கன்றாங்க. அதுக்கு ஒரு 1000 ரூபாய் உதாரணத்துக்கு போட்டுவிட்டு 1000 ரூபாய் ஒரு தொழுகைக்கு 1000 ரூபாய் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், ஒரு தொழுகைக்கு 1000 ரூபாய் அப்படின்னு போட்டு எல்லாம் என்ன பண்ணுவான், 10,000 போட்டு விட்டுரு. 1க்கு 10 தான். ஒரு நன்மையை செய்தால் அதுக்கு அல்லாஹ் என்ன தரணும்னு நினைச்சு வச்சிருக்கிறானோ அதை கொடுத்துவிட்டு என்ன செய்யறான், அதை 10 மடங்கு ஆக்கிறான். இது யாருக்கு? ரொம்ப தரக்குறைவாக செய்யறாங்களே அவங்களுக்கு. ரொம்ப உயர்ந்த எண்ணத்தோட ரொம்ப பரிசுத்தமா செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன கணக்கு? 1க்கு 700, 1க்கு 700 மடங்கு, 700. அப்ப நீங்க 100 ரூபாய் தர்மம் செஞ்சீங்கன்னு சொன்னா அப்ப 700 மடங்கு பெருக்கிக்கிறீங்க. அத்தனை 100 ரூபாய்களை தர்மம் செய்ததாக அல்லாஹ் கணக்குல வைக்கிறான். அல்லது சில பேருக்கு 10 100 ரூபாயை செலவு செய்ததாக அல்லாஹ் வந்து கணக்கு போடுறான். அதே நேரத்தில் தீமை செய்தால் ஒமன் ஜா பிஸ்ஸியத்தி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லுஹா, ஒருத்தன் ஒரு தீமை செய்து விட்டான் என்று சொன்னால் அந்த அளவுக்கு மட்டும்தான் அவனுக்கு தண்டனை. ஒரு தடவை 100 ரூபாய் திருடினியா, 100 ரூபாய் திருடினதுக்கு தான் அல்லாஹ் உன்னை மதிப்பானே தவிர 700 தடவை 100 ரூபாய் திருடினதுக்குரிய தண்டனை அல்லாஹ் தரமாட்டான். 100 ரூபாயை தர்மம் செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ் எப்படி தர்றானா, ஒண்ணுக்கு 700 தர்றானா. 100 ரூபாய் திருடணும்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறானா, ஒரே ஒரு தடவை 100 ரூபாயை திருடினால் அதுக்கு என்ன உத கிடைக்குமோ அந்த உத தானே தவிர அதை ஒரு 700 பெருக்கிக்கிட்டு உதைக்க மாட்டான் அல்லாஹ். இது என்ன, இது ஏன் இப்படி செய்யறான்? அளவற்ற அருள் தான் காரணம். இதுக்கு என்ன காரணம்? அவனுடைய கருணைக்கு கணக்கு இல்ல. அளவற்ற அருளாளனா இருக்கிற காரணத்தினால என்ன பண்றான், பாவம் நீ போயிட்டு போறாங்க, என்னத்தை போட்டு இவன் அமல் செஞ்சு என்னத்தை கிடைக்க போகுது, நம்ம செஞ்சதுக்கு கணக்கு போட்டா மிஞ்சுமா, என்னத்தை பண்ண போறோம், 50 வருஷம் வாழ போறோம், 60 வருஷம் இந்த உலகத்துல வாழ்றோம், ஒரு 20 வருஷம் வரைக்கும் விவரம் தெரியாம காலத்தை கழிச்சிருப்போம். 20க்கு மேல அப்பதான் விவரம் தெரிய ஆரம்பிக்கும். விவரம் தெரியும் போதே தப்பு தப்பா தான் விவரத்தை சொல்லி தந்திருப்பாங்க. அதுல ஒரு 20 வருஷம் ஓடி போயிடும். கடைசியில் 45-50 வயசுல வந்து பள்ளியாசல உட்காந்துக்கிட்டு அல்லா அழுதுகிட்டு இருப்போம். இதுல என்ன சம்பாரிச்சு என்னத்தை போய் என்னத்தை கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், அவன் கருணை கொண்டு உங்களை கொண்டு சேர்க்கிறேங்கிறான். எப்படி கருணை காட்டுறான்?
தப்புக்கெல்லாம் ஒரு தப்புக்கு ஒரு தப்புங்கிறான், நன்மைக்கெல்லாம் என்ன செய்யறான்? ஒண்ணுக்கு 100ங்கிறான், ஒண்ணுக்கு 1000ங்கிறான், ஒண்ணுக்கு 10ங்கிறான், ஒண்ணுக்கு 700ங்கிறான், தாறுமாறா அள்ளி தர்றேங்கிறான். இந்த இடத்திலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய அளவற்ற அருளை நம்ம விளங்கிக் கொள்கிறோம். அதே மாதிரி இன்னொன்று இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனுஷன் ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறான். நல்லது செய்யணும்னு என்ன செய்யறான்? இந்த காரியத்துக்கு நம்ம ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறான். நினைக்கும் போது உளப்பூர்வமா நினைக்கிறான். ஆனா காலையில பேங்க்ல கணக்கு பாக்குறான், ரூபாயே இல்ல. கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டான், இதை இருக்கும்னு நினைச்சு கொடுக்குறேன்ட்டான். ஆனா பார்த்தா என்ன இல்ல, 10,000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னா முடியாது போல இருக்க, பீஸ் கட்டணுமே, ஸ்கூல் பீஸ் கட்ட சொல்லிட்டாங்களே, 10,000 ரூபாய் கொடுக்க முடியாத அப்படிங்கிறான். நினைச்சான், கொடுக்கல. அதே மாதிரி என்ன செய்யறான், ஒரு தப்பு செய்ய ஒருத்தன் நினைக்கிறான். எப்படி நினைக்கிறான்? மணி பர்ஸ பிக் பாக்கெட் அடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறான். நினைச்சிட்டு செய்யல. ஒருத்தன் நல்லது செய்யறேன்னு நினைச்சிட்டு செய்யல, இன்னொருத்தன் கெட்டது செய்யறேன்னு நினைச்சிட்டு செய்யல. இதுல அல்லாஹ் எப்படி எடுத்துக்கிறான் தெரியுமா? நல்லது செய்யறேன்னு நினைச்சான்ல, நினைச்சிட்டு செய்யாம இருந்தான்ல, அவனுக்கு என்ன பண்றான்? செஞ்சான்னு எழுதுன்றான்ல. அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒருத்தன் நல்லது செய்ய நினைச்சிட்டு அதை செய்யாம விட்டுட்டான்னு சொன்னா அல்லாஹ் என்ன பண்றான்? நினைச்சிட்டான்லடா, ரூபாய் இருக்குன்னு நினைச்சானே சொன்னா, பேங்க்ல இருக்குன்னு நினைச்சானே சொன்னா, இந்த மாதிரி வீட்டுல வந்து பார்த்தா ரூபாய் இருக்கும் நம்பிக்கை சொன்னா, சொல்லிவிட்டான்ல, செஞ்சிடறேன்னு சொல்லிவிட்டான்ல, குடு, தர்மம் செஞ்சுட்டான். 10,000 ரூபாய் தர்மம் செய்யறா நினைச்சிட்டு உண்மையா நினைச்சிருக்கணும். அல்லாஹ் ஏமாத்துறதுக்காண்டி சும்மா மேடையில் அறிவிக்கிறதுக்கு பேர் நினைச்சது இல்ல, நெசமா நினைக்கணும். நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த காரியத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுப்போம், இதுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுப்போம், இதுக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுப்போம் நினைச்சிட்டோம். போய் பார்த்தா நிலைமை சரியில்லை. கணக்கு பார்த்தா அது என்ன கேஸுக்கு பணம் இல்ல, அதுக்கு பணம் இல்லைன்னு பொண்டாட்டி கேட்டோன்னு அப்பதான் ஞாபகம் வருது, ஆமா இதையெல்லாம் மறந்து விட்டோமே, சரி பாத்துக்கிருவோம் நிறுத்தி யோசிப்ப. இப்ப இதுக்குதான் கூலி தரணுமா? இல்ல, நீ தான் யாருக்கு ஒண்ணு கொடுக்கலையே, இதுக்கு கூலி தர வேண்டிய எந்த ஒரு தேவையும் இல்லை. அல்லாஹ் என்ன செய்யறானா, இதுக்கும் கூலி தர்றான். நன்மை செய்யற நினைச்சிட்டு செய்யாமல் போய்விட்டோம்னு சொன்னா செஞ்சான். இன்னும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க, போர்க்களத்துக்கு. யுத்தத்துக்கு போனால் அதுக்கு நிறைய நன்மை தரக்கூடிய ஒரு காரியம். அப்ப சொல்றாங்க, மதீனாவிலே சில பேர் இருக்கிறார்கள், யுத்தத்துக்கு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மதீனாவுல நம்ம சொந்த ஊர் இருக்குத, அங்க சில மக்கள் இருக்கிறார்கள், நீங்க என்னென்னலாம் செய்றீங்களோ அதுல எல்லாம் அவங்களுக்கு பங்கு போய் சேரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் ஒரு பள்ளத்தாக்க கடந்து போறீங்களா, அவங்களும் கடந்தாங்கன்னு அர்த்தம். நீங்க ஒரு எதிரியோட யுத்தம் செஞ்சு காயப்படுறீங்களா, அவங்களும் காயப்பட்டாங்கன்னு அர்த்தம். நீங்க கொல்லப்பட்டீங்களா, அவங்களும் கொல்லப்பட்டாங்கன்னு அர்த்தம். நீங்கள் இந்த பயணத்தில் என்னவெல்லாம் செய்கிறீர்களோ, எதற்கெல்லாம் நன்மையான காரியத்தை நீங்கள் செய்கிறீர்களோ, அவ்வளவுலையும் இங்க வராமலே ஒரு சாரார் வந்து நன்மை அடிச்சு கொண்டிருக்கிறார்கள் மதீனாவில் உட்கார்ந்து கொண்டு. ஏன் என்று கேட்டால் ஹபசஹமுல் உதுரு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்களுக்கு நோய் இந்த பிரயாணத்தை தடுத்து விட்டது.
அவங்களும் ரெடியா தான் இருந்திருக்காங்க, பேர் கொடுத்திருக்காங்க, நாங்களும் வருவோம் அப்படின்னு பேரை கொடுத்தாங்க. புறப்படுற அன்னைக்கு பார்த்து வயிற்று போக்கு ஒரு ஆளுக்கு, உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு வயிற்று வலி, ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால அவர் வரல. அல்லாஹ் என்ன பண்றானா, வந்தாருன்னு கணக்கு வச்சுட்டாங்க. அவர் வரலன்னு நினைச்சாரு, நோயினால வர முடியல, இவங்க மட்டும்தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்னென்ன காரியங்களை செய்கிறார்களோ அதுல எல்லாம் யாருக்கு பங்கு இருக்குது? வராமே மதீனாவிலே இருந்து கொண்டிருக்கிறார்களே. இன்னபில் மதீனத்தில் ரிஜாலன், மதீனாவிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள். மா சலத்தும் வாதியன் இல்லா சரக்கூக்கும் பிள்ளஜிரி, நீங்கள் ஒரு பள்ளத்தாக்கை கடந்து சென்றாலும் நீங்கள் வாங்குகிற கூலியில் அவர்களும் பங்குதாரர்களாக நிற்பார்கள். ஏன்? மனசுல நினைத்து விட்டார்கள். அப்ப எவ்வளவு பெரிய நன்மன் பாத்தீங்களா? அல்லாஹ் எவ்வளவு பெரிய அருளாளன் வழங்குதா? நினைச்சதுக்கு கூலி தர்றாங்க. மனசால நியத்து வச்சுட்டீங்க, கஷ்டமா செய்யணும்னு நினைச்சிட்டீங்க, அல்லது இப்படி வைக்கிறீங்க, நம்ம ஒரு நாளையில இருந்து ஒரு 10 நாளைக்கு நான் பிலான நோன்பு வைக்குவோம் அப்படின்னு நினைச்சிட்டீங்க. நாளையில இருந்து பார்த்தா உங்களுக்கு முடியவே இல்லை, நோன்பு வைக்கவே ஏறல. அந்த மாதிரி உங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டுருச்சு. நீங்க 10 நோன்பு வச்சு நல்லா கணக்குல எழுதி போயிருவான். நீங்க வைக்கவே இல்லை. அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நோன்பு வச்சு ஏந்து கணக்குல எழுதிருவான். நம்ம இந்த வருஷம் எப்படியாவது ஹஜ்ஜுக்கு போயிருவோம் அப்படின்னு முயற்சிகளை மேற்கொண்டுட்டே இருக்கிறீங்க. மண்டையை போட்டுட்டீங்க, ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னு எழுதிருவான்ல வந்தா. நீங்க போவோம்னு சொல்லி எப்ப நியத்து பண்ணி முயற்சி பண்ணிட்டீங்களோ அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நீங்க போயிட்டீங்கன்னு கணக்குல எழுதிருவானா. இதுக்கு மேல அளவற்ற அல்லாஹ்வுடைய அருள் விளங்குதா? எவ்வளவு கருணை வச்சிருக்கான்னு விளங்குதா? எவ்வளவு கிருபை வச்சிருக்கான்னு விளங்குதா? அந்த அளவுக்கு அல்லாஹ் கருணை காட்டுறான். அதே நேரத்துல தப்பு செய்யறோம்னு நினைச்சிட்டு செய்யல, கேட்க மாட்டான். நல்லா தப்பு செய்யறேன்னு ஒருத்தன் நினைக்கிறான், திருடணும்னு நினைக்கிறான். அப்புறமா என்ன செய்யறான்? ஏதோ சந்தர்ப்பம் அல்லாஹ்வுக்கு பயந்து இல்ல, சந்தர்ப்பம் கிடைக்காத திருடலவன். அல்லாஹ் என்ன பண்ணுவான்? டேய் நினைச்சு இல்லடா, சந்தர்ப்பம் கிடைச்சா திருடி இருப்பீங்களடான்னு கேட்க மாட்டானா. திருடலையில விட்டு தொலை, போட போட போடான்றான். அப்ப தப்பு செய்யணும் நினைத்து விட்டு அதை செய்ய முடியாமல் போய்விட்டது என்று சொன்னால் அதுக்கு கொஸ்டின் இல்லை, அது எழுதப்படாது, அது இறைவனுடைய பதிவேட்டில் பதிவு செய்யப்படாது. இப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து தன்னுடைய கருணையை வாரி வாரி இந்த உம்மத்துகளுக்கு, இந்த சமுதாயத்திற்கு, மனிதர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் நமக்கு அல்லாஹ் தர்ற கருணையினுடைய வெளிப்பாட்டை சொல்வதாக இருந்தால், இன்னைக்கு உலகத்துல எவனுமே சுத்தமா இல்லைங்க. பாவங்கள் தாறுமாறாயிடுச்சு. நல்லவர்களை வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். ஒழுங்கா சுத்தமா நடக்கிறவன் வந்து லட்சத்துல ஒருத்தன் தேர்வானாங்கிற அளவுக்கு உலகம் ரொம்ப தாறுமாறா போச்சு. இப்ப அல்லாஹ் அவன் கோபத்தை காட்ட நினைச்சான்னு வைங்க, ஒருத்தனுக்கும் ஒரு முடக்கு தண்ணி கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாதுல்ல. இவ்வளவு அநியாயம் நடந்த பிறகுங்க விட்டு வச்சிருக்காங்க உலகத்தை. அவனுடைய அளவற்ற அருளுக்கு எடுத்துக்காட்டு என்னது? இந்த உலகத்தை விட்டு வச்சிருக்காங்க பாருங்க, சும்மா அழிக்காம. எல்லா அநியாயம் விபச்சாரம் கொடி கட்டி பறக்கிறது, தண்ணி அந்த காலத்துல தாண்டி போயிட்டாங்க. இப்ப எல்லாம் ஹைடெக்ல போயிட்டு இருக்கிறது. விபச்சாரமா அதுல ஹைடெக்கா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி வட்டியா அதுல ஹைடெக் வட்டியா போயிடுச்சு. இப்படி எந்த பிராடு பித்தலாட்டம் போதை பொருள் எடுத்துக்கொண்டாலும் ரொம்ப அட்வான்ஸா போய் கொண்டிருக்கு உலகம். நல்ல விட பார்க்க முடியல. ஆனால் அல்லாஹ் என்ன பண்றான்? அவன் சப்போர்ட் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்கிறான், அவன் பொறுமையா காத்துட்டு இருக்கிறான். இதுக்கெல்லாம் கூட காரணம் என்ன? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலவு யுஆஹிதுல்லாஹு நாஸ பிதுல்மிஹிம் மா தரக அலைஹா மின் தாப்பா. இவர்கள் செய்கிற அநியாயத்திற்கு இந்த உலகத்தை பிடிப்பதாக இருந்தால் ஒரு ஜீவனையும் இந்த பூமியிலே நான் விட்டு வைத்திருக்க மாட்டேன். நான் பொறுத்திருக்கிறேன், உனக்கு டைம் தந்திருக்கிறேன், திருந்துவியாண்டு வாய்ப்பை தந்திருக்கிறேன், அந்த நேரத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன் சொல்லி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் டிக்ளேர் பண்ணி காட்டுகிறான். இப்படி அல்லாஹ்வுடைய அருளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா அப்படி கணக்கு வழக்கு இல்லாத அருளை வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறதை ஒரு பக்கம் பார்க்கிறோம். இன்னொரு பக்கத்துல அவனுடைய கோபம். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கருணை இல்லையா? வெறும் கருணையா போயிட்டா நீங்க என்ன நினைச்சிடக்கூடாது, சரியான ஏமாளியா இருப்பான் போல இருக்கு, என்ன செஞ்சாலும் அள்ளி அள்ளி தர்றேங்கிறான், தப்பு செஞ்சா கண்டுக்கிற மாட்டேங்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு ஒரு சொர்க்கம் தர்றேங்கிறான், சுபஹானல்லாஹ் அதுக்கு ஒண்ணு தர்றேங்கிறான், சரியான ஒரு மாதிரியான ஆளா இருப்பானோ அப்படின்னு நினைச்சீங்கன்னு வைங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் இருக்கிறது அவனுடைய கோபம். எந்த அளவுக்கு கோபப்படுறான், அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு எந்த அளவுக்கு போகுதுன்னு கேட்டா, சில நேரங்களில சில ஆட்கள் விஷயத்துல அவன் ஒரு முடிவு எடுக்கிறான், இவன் நிரந்தரமா நரகத்துல கிடப்பான், இவனுக்கு பர்மனன்ட் நரகம். அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல ரஹ்மானா இருப்பான், இந்த உலகத்துல ரஹீமா இருப்பான், மறுமையில போனீங்கன்னு வைங்க, அப்பதான் நான் என்னுடைய கோபம் என்னன்னு உங்கள்கிட்ட காட்ட போறான். என்னுடைய கோபம் எப்படி இருக்குங்கிற எப்ப தெரியும்? அந்த நாள் மஹ்ஷர் நாளைக்கு அப்புறம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவான் இல்லையா, நியாய தீர்ப்பு நாள். நியாய தீர்ப்பு நாளைக்கு பிறகு அவன் யார் மீது கோபப்பட்டானோ, இந்த எல்லை கோட்டை தாண்டிட்டான் பாருங்க, இந்த எல்லை கோட்டுக்கு இங்கிட்டு இருக்கிறவன் இதெல்லாம் கருணை காட்டி போடுறான். எல்லை கோட்டை தாண்டி இங்கிட்டு வந்துட்டான்னு சொன்னா அவன் அல்ல என்ன பண்றான்னு கேட்டா நரகம்னு ஒண்ணு சித்தரிக்கிறான், ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். நரகம்டா என்ன? முழுக்க முழுக்க நெருப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் இந்த உலகத்துல அனுபவிக்கிற நெருப்பு இருக்குதே, அடுப்புல தீ மூட்டுறீங்கள நெருப்பு, இந்த நெருப்பை விட பல்லாயிரம் மடங்கு வெப்பமுடையதாக்கும் நரகத்தினுடைய நெருப்பு. அவ்வளவு பெரிய வெப்பம் அதிகமான நெருப்பை எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான், மூட்டி வைத்திருக்கிறான். அதான் நரகம் என்பது. அந்த நெருப்புக்குள்ள கொண்டே நம்மளை போட்டா என்ன கதிக்காகும்?
நெருப்புக்குள்ளேயே போடுறதா இருந்தா ரொம்ப கருணை உள்ளவன் போடுவானா? கருணை உள்ளவன் தான். அந்த கருணை எங்க காட்டுறான்னு கேட்டா, இந்த கோட்டோட நின்றுகிட்டியா கருணை. எப்படி கருணை? இந்த உலகத்துல போலையும் பண்ணி போட்டு சொர்க்கத்துல கொண்டு போய் விடுறான். எப்படி விடுறான்? எதெல்லாம் இந்த உலகத்துல ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் தாண்டி 1000 லட்சம் கோடி மடங்கு கிடைக்குது. லஹும் ஃபீஹா மா தஸ்தஹிஹில் அன்ஃபுஸ், மனசு விரும்புனதெல்லாம் அங்க கிடைக்குமா? சொர்க்கம் நம்மளை அனுபவிச்சு அனுப்பிட்டான்னு வைங்களேன், நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சொர்க்கம் ஒரு விருதுநகரை விட பெருசா இருக்கும். ஒரு ஆளுக்கு கிடைக்கிறது, மொத்தத்தை கிடைக்கிறது சொல்லல. ஒரு விருதுநகர்ல ஒரு ஜான் இடத்துக்கு சண்டை போட்டு இருக்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடிய சொர்க்கம் எப்படி இருக்கு? சாரிவு, விரைந்து வாருங்கள். அல்லாஹ் சொல்லிக்க கூப்பிடுறான் உங்களை. சாரிவு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய மன்னிப்பை நோக்கி விரைந்து வாருங்கள். ஓ ஜன்னத்தின் சொர்க்கத்தை நோக்கி விரைந்து வாருங்கள். சொர்க்கம் எவ்வளவு பெருசு தெரியுமா? உங்களுக்கு தர சொர்க்கத்தை சொல்லல அல்லாஹ் பொதுவா அர்லுஹா அர்லு சமாவாத்தி உள்ளது, இந்த வானம் பூமி எல்லாம் சேர்ந்து எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசு சொர்க்கம். இந்த முடியாத பூமியிலேயே நமக்கு வந்து ஏக்கர் கணக்குல வச்சுக்கிட்டு இருக்கிறோமே, இந்த பூமி வானத்தோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா இது என்னது? இந்த பூமியையும் ஒரு கடுகையும் ஒப்பிட முடியுமா? இந்த பூமியையும் ஒரு கடுகையும் வச்சா கிட்டத்தட்ட வச்சா ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? அந்த கடுகு எவ்வளவு சின்னதா இருக்கிறதோ அதை விட சின்னது இந்த பூமி. இந்த பிரபஞ்சத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால், இந்த வானத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால், இந்த பூமி ஒண்ணுமே இல்லை. இவ்வளவு பெருசு சொர்க்கம்ங்கிறான் அல்லாஹ். அப்ப அதுல ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு விருது தரமாட்டானா? ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு மதுரை கிடைக்காதா? அப்படி கிடைக்கும் சொர்க்கம் என்பது அவ்வளவு பெருமாண்டமான இடத்தை கொடுத்து உயரமான இடத்துல, உயரத்துல சிறு சின்ன எப்பவுமே இருக்கும். எதுக்கு ஊட்டிக்கு போறீங்க? உயரமா இருக்கிறதுக்கு போறீங்கல்ல. பள்ளமான இடத்தில் இருப்பதை விட உயரமான காஷ்மீருக்கு போனா குளு குளுன்னு இருக்கும். உயரமான ஊட்டிக்கு ஏறினீங்கன்னா குளு குளுன்னு இருக்கும். உயரமா இருக்கிற கொடைக்கானலுக்கு போனா குளு குளுன்னு இருக்கும். உயரமான இடத்திலே தோட்டங்கள் அமைக்கப்பட்டு எல்லாமே ஊட்டியா இருக்குமே. ஆளுக்கு ஒரு ஊட்டி காத்துக்கிட்டு இருக்கிறது, ஆளுக்கு ஒரு கொடைக்கானல். நம்ம செஞ்ச அற்பமான அமல்களுக்கு அல்லாஹ் தரப்பக்கூடிய என்னது? ஏசிலாம் அங்க தேவையில்லை, இயற்கையாவே ஏசி. அந்த மாதிரியான ஒரு பாக்கியங்களை அல்லாஹ் தந்து அதுல என்ன செய்யறான்? அரண்மனைங்கிறான், மாளிகைங்கிறான், திண்டுங்கிறான், தலவாணிங்கிறான், கிண்ணம்ங்கிறான், அதுங்கிறான், இதுங்கிறான், கனிகள்ங்கிறான். நினைச்சது நினைச்சா கிட்ட வந்து நிக்கும். சுத்தி அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு ஆளுக்கு பணிவிடை செய்வதற்கு வானவர்களும் சிறுவர்களும் சுத்தி சுத்தி வருவார்கள். இப்படி ஒரு தாறுமாறா கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு முடிவே கிடையாது, அதுக்கு அழிவே கிடையாது, சாவே கிடையாது. இங்க சளி ஓடும் வந்துகிட்டு, அங்க சளி வராது. இங்க திண்டா பாத்ரூம் போகணும், குடிச்சா பாத்ரூம் போகணுமா இல்லையா? சாப்பிட்டு பண்ணு செய்யணும், அப்புறம் கக்கூசுக்கு போகணும்.
அங்க அதுவும் கிடையாது. சாப்பாடு பாட்டுக்கு ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு, எங்க போச்சுன்னு தெரியாது. அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அதை வேற விதமாக எரிச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கி அதை வெளிக்கு போறது ஒண்ணுக்கு போற பேச்சே அங்க கிடையாது. எந்த விதமான அசிங்கங்களும் கிடையாது, எந்த விதமான அருவருப்பும் கிடையாது. அப்படியான முறையில ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் தந்து வச்சிருக்கிறான். அப்படி சொகுசா சாய்ந்து கொண்டு இந்த உலகத்துல என்னென்ன வேணும் புருஷமார்ட்ட கேக்குறீங்களோ இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் தாண்டி அப்படி தங்க காப்புகளை அப்படி அடுக்குவான் அல்லாஹ். ஒரு வளையலுக்கு சண்டை போடுறீங்கள, அல்லாஹ் என்ன செய்வான், அடுக்குவான். இங்க இருந்து இங்க வரைக்கும் தங்க காப்பு அதெல்லாம் சொல்லி காட்டுவான் அல்லாஹ். பட்டு ஆடைக்கு தானே ஆசைப்படுறீங்க, ஓ லிபாசும் பியா ஹரீர், அங்க எல்லாத்துக்கும் பட்டு, ஆம்பளைக்கும் பட்டு, ஆம்பளைக்கு இங்க தடை. அங்க என்னது, ஆம்பளையும் பட்டாடை அணிஞ்சுக்கிட்டு மினிக்கிட்டு வருவாரு, பொம்பளைக்கும் பட்டாடை. பட்டு வேணுமா, நகைகள் வேணுமா, அலங்கார பொருள்கள் வேணுமா, கட்டில் வேணுமா, திண்டு வேணுமா, நினைச்சதெல்லாம் கிடைக்கும். இப்படி அள்ளி ஒரு பக்கம் போடுறான் அல்லாஹ். இந்த கருணைக்கு அப்புறம் கோபத்தை பார்த்தா அதுக்கு போட்டி போடுற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா கருணை, இத்தனை இந்த கருணை யாரு காட்டினா, சும்மா அற்ப அளவுல நல்லவனா நடந்துகிட்டவனுக்கு. பெருசா 100% நல்லவன் யார் நடந்தா? யாருமே நடக்கல. சும்மா சின்ன சின்ன காரியங்கள் பண்ணிருக்கிறோம். 24 மணி நேரத்துக்கு தவத்துல யாரும் செலவழிக்கல. இப்படி சின்ன சின்ன அளவுல நல்லவனா நடந்துக்க பாருங்க, அவனுக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுக்குறான். உங்ககிட்ட பார்க்க போனீங்கன்னு சொன்னா நெருப்பத்துக்கு வைத்து முழுக்க முழுக்க நெருப்பு அதுல போட்டு அல்ல வறுக்கிறான். போத்திக்கிறதுக்கு போர்வை கேட்டா அது நெருப்பா இருக்கிறது, குடிக்க தண்ணி கேட்டா சீலு தான். சீலு சலம் குடிக்க இயலுமா? சீலையும் தண்ணியாடா வேணு, ருக் இந்தா ருசிச்சு பார். இன்ன காந்தல் அசீசுல் கரீம், ரொம்ப கண்ணியமானவன் சொல்லிக்கிட்டு இருந்தியே, ரொம்ப மரியாதைக்குரியவன் நினைச்சிட்டு இருந்தியே, ருசிச்சு பார். அல்லாஹ் சொல்லுவான், குடிக்குவான், உள்ள இறங்காது. உள்ள இறங்குனாலும் என்ன செய்யுமா, துண்டையை அறுக்குமா, துண்டு துண்டா நறுக்கிருமா, அந்த மாதிரி இருக்கும், உள்ள இறங்காது. அந்த மாதிரி கொதிக்கிற நீர் எப்படி கொதிக்குமா, செம்பு போல கொதிக்கும். தண்ணீர் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பாரணி ஹீட்டை தான் தாங்கும், அதுக்கு மேல தாங்காது, அதுக்கு மேல கொதிக்காது. ஆனால் செம்பு இருக்கு பாருங்க, அது வந்து அதிகமான வெப்பத்தை வந்து தாங்கக்கூடியது. அந்த செம்பையே உருக்கி உள்ள ஊத்துனா உங்க இது என்ன ஆகுறதுங்க, தாங்குவியா? குடிக்க தண்ணி கேட்டா ஒரு நாளைக்கு செம்பு வரும், ஒரு நாளைக்கு ரோஸ் மில்க் வர்ற மாதிரி, ஒரு நாளைக்கு என்ன வரும், இந்த ரோஸ் மில்க் குடி.